கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி இது ஆறாவது ஆண்டாக இந்த அத்லட்டிக்ஸ் மீட்டை நடத்திட்டு வர்றாங்க கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்துட்டு ரோட்ரி கிளப்ஸோட இணைஞ்சு இதை செயலாக்கம் பண்ணிட்டு வர்றாங்க ஒவ்வொரு வருடமும் நல்லபடியாக நடந்துட்டு வருது ஒவ்வொரு வருடமும் இது கூட்டிகிட்டு தான் போகுது இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியை நடத்திட்டு வர்றவர் வந்துட்டு பரசுராமன் இவர் ஒரு எக்ஸ் ஸ்போர்ட்ஸ் இவர் வந்துட்டு இவர் ஸ்போர்ட்ஸ்ல இருந்த சமயத்தில் இவர் அடைஞ்ச அந்த வந்து உன்னதமான நிலையை ரெக்கார்டு யாருமே இதுவரையிலும் பீட் பண்ண கிடையாது அந்த பேஷன் அந்த ஒரு ஆர்வம் இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்ற ஒரு அகாடமியை அவர் தொடங்கி அவர் ரொம்ப வெற்றிகரமாக இதை நடத்தி கொண்டு வருகிறார் அவருடன் இணைந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி திருமதி உமா அவர்கள் தான் அந்த ரோட்ரி கிளப்புக்கு தலைவர் அவங்களும் இதோட இணைஞ்சு ஒவ்வொரு வருடமும் செஞ்சுட்டு வர்றாங்க இது வந்துட்டு ரொம்ப நல்லபடியா நடந்துட்டு வருது இது நம்ம கோயம்புத்தூருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் நான் ஸ்டைல் ஃபர்னிச்சர்னு ஒரு ஃபர்னிச்சர் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கோம் கூடவே என்னோட கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சொல்லி பதினஞ்சு வருஷமாக ரன் இருக்கோம் நான் எப்போ ஸ்போர்ட்ஸில் ஒர்க் பண்ணுறேனோ எப்போல்லாம் எனக்கு வந்து தூக்கி விட்டாரோ அதை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு வரணும் சொல்லி நான் இதை வந்து கண்டினியூஸாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் எது எங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் ரொம்ப பக்கபலமாக இருக்கும் சுந்தரவுடைய சுந்தரவுடையல் சாரும் நம் பிரபு சங்கர் சார்தான் என்னோட உறுதுணையாக இருக்காங்கன்னா கூடவே என்னோட இழுத்துட்டு என்னை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அவங்க தான் எங்களை பார்த்துட்டாலும் வந்து எங்களுக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிர கூடவே இருந்து கொண்டு போயிட்டுருக்காங்க நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு இந்த எல்லாருக்கும் உங்களுக்கு மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அண்ட் பப்ளிக் ஸ்கூலோட மேனேஜர் டைரெக்டர் த ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கறேன் இதை உண்மையாலுமே இருக்கு எங்களுடைய உறுதுணை சப்போர்ட் எப்பவும் இருக்கும் ஏன் இட்ஸ் நாட் அ ஒரு சிங்கிளா நின்று நடத்தக்கூடிய ஒன்று அல்ல உண்மையாலுமே நான் அவங்களுடைய ஆறு வருடமாக அவங்களோட செய்யக்கூடிய இந்த முயற்சியை மனமாற பாராட்டுகிறேன் குழந்தைகள் இனி வரணும் வருங்கால குழந்தைகள் இனி வரணும் அவங்க மாறணும் அவங்களுக்கு நிறைய தேவைகள் அவங்களோட டேலண்ட் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா ஸ்கூலால் மட்டுமே முடியாது வெறி ஸ்கூல்னால மட்டுமே முடியாது டேப்டர் கம் அவுட் டே எக்ஸ்போசர் இந்த மாதிரி பார்த்து அடுத்த குழந்தைகளை பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது தான் தான் இட்ஸ் அரிஜினேட்டிங் அவங்களுடைய திறமையே தான் ஒரிஜினேட் ஆகுது அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த ரோட்டரி கிளப்புக்கும் சாரோட இந்த ஆர்கனைசிங் டீமுக்கும் எப்போவும் எங்களுடைய ஸ்கூல் வந்து சப்போர்ட்டாக இருக்கும்

கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி நடத்தக்கூடிய இந்த சிறப்பான ஒரு அத்லெட் மீட் வந்து நாங்கள் கண்டினியூஸாக அவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த வாட்டி வந்து விஹான் வீணை இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க இங்க பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எல்லா அத்லெட்ஸ்க்கும் இந்த ஆர்கனைசர்ஸ்க்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை ரோட்டரியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்